லைட்டாக வானம் வந்துட்டு இப்படி வெளுக்குது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் விடிய போகுது. இன்றைக்கி மே 4ஆம் தேதி. இன்றைக்கி நான் குடி இல்லாமல் 33வது நாள். இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. இந்த நாளுக்கு உண்டான ப்ரோக்ராம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. அதிகமான கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. இன்றைக்கி காலை வியாபாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலை வேலை அதை சமாளிக்கணும். மாவு பிணையணும். நேற்றே கல் தீட்டியாச்சு. இன்றைக்கி மாவை ஊற வைக்கணும். தோசை மாவு ஊற வைக்கணும். அவன் அரைப்பான். அது போக 3 மணிக்கு மாவு பிணையணும், மைதா. அப்புறம் அப்படியே சப்ளையர் வேலை பார்த்துட்டு அப்படியே ஓட்டிகிட்டு வந்துட வேண்டியதுதான். ஓகே, இதுதான் இன்றைக்கி அடுத்த 6:30 மணிக்கு நான் ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் ஈவினிங் லைவ் வருவேன் இன்றைக்கி. ஆனால் இந்திய நேரப்படி 7 மணிக்கு மேலே தான் நல்லா வியூஸ் போச்சு நேற்று. நான் இப்போ 7 மணின்னும் போது நம்மளுக்கு இங்கே 9:30 ஆகிடுது இல்லையா? 9:30 மணிக்கு நான் தூங்கணும்ல. அப்போ தான் நான் அடுத்த நாள் காலைல 6:30 மணிக்கு வேலைக்கு போக முடியும். அதை விட இருக்குது. அதுக்கு முன்னாடியே நான் லைவ் வந்து அப்படியே ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படின்னு இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் பண்ண மாதிரி பண்ணலாம்னு இருக்கேன். இதுதான் இன்றைக்கி உண்டான நாளுக்கு உண்டான ப்ரோக்ராம். ஓகே, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி 4ஆம் தேதி. இன்றைக்கி சம்பளம் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. சம்பளம் கொடுத்தாங்க அப்படின்னா சோப்பு வாங்க வேண்டிய வேலை இருக்குது, துணி பவுட்ரு வாங்க வேண்டிய வேலை இருக்குது. அதுபோக temper glass, back cover, headphone இதெல்லாம் இந்த மொபைலுக்காகவே 3 ஜாமான் வாங்க வேண்டியிருக்கு. ரீசார்ஜு அதை சேர்த்து 4 ஜாமான். இதெல்லாம் அடுத்த மாதம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த மாதம் வந்துட்டு சோப்பு, துணி பவுட்ரு இதெல்லாம் வாங்க வேண்டிய வேலை இருக்குது. இன்றைக்கி சம்பளம் கொடுத்தாங்கன்னா இந்த வேலையெல்லாம் செய்யணும். ஓகே, இதுதான் இந்த நாளுக்கு உண்டான ப்ரோக்ராம். இதில் வரக்கூடிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எல்லாத்துக்கும் மேலே இந்த நாளை நம்ம குடி இல்லாமல் இருக்கிறோமா இல்லையா, நம்மளோட கோலில் நம்ம ஜெயிச்சோமா, குடி இல்லாமல் இந்த ஒரு நாளை வாழணுங்கிற கோலில் நம்ம வெற்றி பெற்றோமான்னு சொல்லி நைட்டு பார்ப்போம். ஓகே
நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். லைவ்லேயே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். லைவில் இன்றைக்கி நான் எதிர்பார்த்து 7 மணிக்கு டைமுக்கு நான் தூங்காமல் கூட இப்போ மலேசிய நேரப்படி 9:30 மணி என்னோடய ரெஸ்ட்டு டைமில் நான் இவ்வளோ நேரம் முழிச்சிருந்து வெயிட் பண்ணி லைவ் பண்ணேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே. இன்னுமே வியூஸே போகலை. என் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணேன். அப்புறம் மணி அண்ணன் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணேன். என்னோடய தீவிர ரசிகர் மணி அண்ணன் வந்து கலந்துக்கிட்டார். அவங்கள்ட்டெல்லாம் பேசினேன். அதோட இருக்குது. இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இந்த நாள் பயங்கரமான ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு நாளாக அமைஞ்சிச்சு. ஏன்னா கூட வேலை செய்யக்கூடியவங்களில் நேற்றுக்கு நாளில் நான் சொன்னேன்னா எனக்கு தெரியல, நேற்றுக்கே சில வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அரசியல் அதை பற்றின புரிதல் எனக்கு இருக்குது. ஆனால் அதை எப்படி கையாளுறதுன்னு எனக்கு தெரியல. அதாவது அந்த இடத்துல என்னால் அதை வந்துட்டு நிதானமாக ஹேண்டில் பண்ண முடிய மாட்டேங்குது. என்னடா பண்ணுறதுன்னு அப்படி இந்த போட்டி பொறாமைகளுக்கு நடுவில் எப்படி சர்வைவ் ஆகிறது? காலையில் ரொட்டி மாஸ்டர்ன்ற அந்த ஒரு உத்தியோகம், அந்த ஒரு வேலையை வந்துட்டு எப்படி சிறப்பாக செஞ்சு நான் தக்க வச்சுக்கிறதுன்னு சொல்லி அப்படியே ஒரு தடுமாற்றமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு மன ரீதியான குழப்பங்களையும் அழுத்தங்களையும் கொடுக்குறாங்க கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள். என்ன பண்ணுறது பார்ப்போம். இன்னும் வேலையில் இன்னும் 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 மும்முரமாக முன்னேறணும். ஓகே. ஆனால் கால வியாபாரங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப ஹார்டாக இருக்கும். ரொட்டி ஆர்டரு இன்னும் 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 சிறப்பாக பண்ணணும். இப்போ ஒரு 4 நாள் பிஸ்னஸ் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா எல்லோரும் ஊருக்கு போயிருக்காங்களா, ஏதோ லீவாக, அதனால் ஊருக்கு போயிருக்கிறாங்களாம். ஒரு 4 நாள் கழித்து தான் திரும்ப பிஸ்னஸ் பிக்கப் ஆகும். நேற்றுக்கே இந்த ரொட்டி பக்கான்ற விஷயத்தை வந்துட்டு ஒரு பங்களாதேஷ் பையன்தான், இந்தியா தான் பங்களா, ஆனால் கொல்கத்தா. அந்த பையன் நல்ல முறையில் பேசி பழகுவான் என் கூட, சின்ன பையன்தான். அவன் தான் என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறான். ஆனால் நல்ல முறையில் தான் பேசி பழகுறான், நல்லா தான் உதவி பண்ணுறான், வேலை நேரத்தில் சொல்கிறத கேட்குறான், சொல்கிறத செய்கிறான், நல்லா தான் பண்ணுறான். ஆனால் அவன் ஓனர்கிட்ட யாரை பற்றியாவது அவனுக்கு குறை சொல்லணும். யாரை நம்புறதுனே தெரியல. இது மாதிரி மலேசியாலலாம் வெளிநாட்டிலலாம் எப்படி தான் வேலை செய்கிறாங்கன்னு தெரியல. வெளிநாட்டில் இது மாதிரியான இதே சொந்த ஊராக இருந்தால் இப்போ அது செட் ஆகலான்னு வேறு பக்கம் போயிடலாம். ஆனால் இது மலேசியா, அது வெளிநாடு, இங்கே வந்துட்டு பர்மிட்டு ரூல்ஸு கவர்மெண்ட்டெல்லாம் இருக்குது. நம்ம நினச்ச உடனே ஊருக்கெல்லாம் போக முடியாது. அப்படின்றபோது அப்போ கூட வேலை செய்யக்கூடியவர்கள் அவங்களும் நம்மளை மாதிரி எங்கேருந்தோ ஒரு இடத்துலேருந்து வந்திருக்கவங்க தான். பங்களாதேஷ்லேயோ பாகிஸ்தான்லேயோ ஸ்ரீலங்காவோ இந்தியாவோ எங்கே இருந்தோ வரதான் போகிறாங்க. வந்து நம்மளாம் கலந்து வேலை, நம்ம தமிழர்களே நேற்றே தமிழர்களை பற்றி பேசியிருந்தேன்ல, இங்கே கடையில் என் கூட வேலை செய்யக்கூடிய ஒருத்தரை பற்றி ரொம்ப டஃப் கொடுக்குது. வெளிநாடுனா இப்படி தான் இருக்கும் போல். இயலாமையின் வெளிப்பாடு கோபம். அதை ரொம்ப நல்லாவே உணர்ந்தவன் நான். இயல்பில் எனக்கு ரொம்ப அதிகமாக கோபம் வரும்.
இப்போ அதெல்லாம் இது வந்துட்டு ஒரு பக்குவமான மனநிலையாக இல்லை மெச்சூர்ட் ஆகிட்டேன்னா என்னன்னு தெரியல. இல்லை இந்த லைவில் வந்து நான் பெரும்பாலான நேரம் நான் வந்துட்டு ஒரு ஒழுக்கமாக பேசுகிறது, செயல்படுறது, இதனுடைய வெளிப்பாடு தான் அடுத்தடுத்த நாட்களில் வரக்கூடிய இந்த ஒரு 24 மணி நேரத்துமே நிர்ணயிக்குதுங்க. நான் வந்துட்டு லைவ் வரதுக்கு முன்னாடி நான் எப்படி இருக்கேன்னு தெரியாது. லைவ் வந்துட்டேன்னா ஒரு டீசெண்டாக பேசணும், நம்மள ஒரு 2 பேர் பார்க்குறாங்க, 5 பேர் பார்க்குறாங்க, அவங்கள்ட்ட வந்துட்டு நம்ம டீசெண்டாக பேசணும், நம்மளையும் மதித்து கமெண்ட் பண்ணுறாங்க, அந்த கமெண்ட்ஸ் நம்ம நல்ல முறையில் கையாளணும், அப்படிலாம் அந்த ஒரு உணர்வு வருது. அப்படின்னும் போது நான் அதை செய்ய செய்ய அப்படியே ஆட்டோமேட்டிக்காக என்னோடய லைஃப் ஸ்டைல்லேயே அது பிரதிபலிக்குது. அது வகையில் இந்த யூடியூப் சேனலுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி 33வது நாளாக நான் குடிக்காமல் இருந்திருக்கேன். கடைசியாக 150 நாள் நான் குடிக்காமல் இருந்து மறுபடியும் அடைஞ்சிட்டேன். இந்த டைம் 33வது நாள். இன்றைக்கி ஒரு நாள் மட்டுமே குடிக்காமல் இருக்கணும்னு சொல்லி அந்த டார்கெட்டில், அந்த ஒரு கோலில், அந்த ஒரு இலக்கில் நான் வெற்றி அடைஞ்சிட்டேன். இந்த நாள் மட்டும் நான் குடிக்காமல் இருந்து லைவ் பண்ணணும், வீடியோ பண்ணணுன்றதில் நான் வெற்றி அடைஞ்சிட்டேன். எல்லாத்துக்கும் மேலே இந்த சர்ச்சைகளெல்லாம் நான் கடந்தேனா இல்லையா, எப்படி கையாண்டேன், எப்படி ரியாக்ஷன் கொடுத்தேன், எப்படி இதை சமாளித்தேன் அப்படிங்கிறதெல்லாம் காட்டிலும் இந்த நாள் நான் குடிக்காமல் இருந்தேன். இவ்வளவு சர்ச்சைகளுக்கு இடையிலையும் வீட்லேயும் பல பஞ்சாயத்துகள், எங்கள் அப்பா குடிச்சிட்டு ரொம்ப பிரச்சனைகள். அந்த இங்கேருந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் அம்மாட்ட பேசும்போது அங்கேருந்து ஒரு ஸ்ட்ரெஸ், எல்லாத்தையும் கடந்து இந்த நாள் நான் குடிக்காமல் இருந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் முடிஞ்சிருச்சு. மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு. ஓகே, இன்னும் வீடியோஸை வந்துட்டு ஷார்ட் ஷார்ட்டாக அப்படியே ஸ்பீடாக கொண்டு போக பார்க்குறேன், மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி. அது மாதிரி நம்ம கொண்டு போகக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலையில் நம்ம இல்லை, நம்ம இருக்கிறது வெளிநாட்டில் வேலைக்கு. ஆனால் வேறு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோமே. லைவ் பண்ணால் இப்போ இந்த ரூமில் யாருமே இல்லை, இங்கே இந்த பில்டிங்கில் நான் மட்டும்தான் இருக்கேன். நான் மட்டும் இருந்துட்டு இந்த கேமராவில் நான் மட்டும் தனியாகவே லைவில் உட்காந்து பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது 2 3ன்னு அப்படியே வியூஸ் போக போக யாராவது ஒரு ஆள் கமெண்ட் பண்ணிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும்போது யாருமே பண்ணலை அப்படின்னும் போது எவ்வளோ கஷ்டமாக தெரியுமா இருக்கும். ஃபஸ்ட்டுலாம் அதாவது நான் எப்பயும் பியாசாவாக நார்மலாக டைம் வந்துட்டு இந்திய நேரப்படி 11:30 மணிக்கு மேலேயே லைவ் வந்தவன் நான். ஒரு வருஷத்துக்கு மேலே இப்படியே வந்துட்டேன். ஒரு வருஷம் கடந்து 1.25 வருஷம் கிட்ட அப்படியே பண்ணியாச்சு. திடீர்னு டைமிங் மாறுதா, டியூட்டி மாறிடுச்சு எனக்கு. டியூட்டி மாறினதுனால என்னால் இந்த டைமிங்கில் நான் பண்ணும்போது அந்த யூடியூப்போட கிராஃப் வந்துட்டு டஃப்பு கொடுக்குது நம்மளுக்கு. இப்போ நான் இந்த லைவ்லேயே நான் கொஞ்ச நாள் கஷ்டப்படணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி நான் லைவ் பண்ணும்போது யாருமே எனக்கு வரமாட்டாங்களோ அதே போல் இந்த டைமிங்கில் நான் வந்து அதே போல் வந்துட்டு நான் முயற்சி பண்ணணும். ஆனால் நான் விடாமல் அந்த டைமில் நான் வர வர தான் யூடியூப்போட அந்த ஒரு இது வந்துட்டு அல்காரிதமாக என்னமோன்னு சொல்லுவாங்க, அது நம்மளை வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கும். அந்த நேரத்தில் மொபைல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு, அந்த நேரத்தில் அதிகமாக மொபைல் பார்க்குறவங்க, யூடியூப் பார்க்குறவங்க என்னையை பார்க்குறாங்களா இல்லை ஸ்கிப் பண்ணி போகிறாங்களான்னு பார்க்கும். அவங்க பார்க்குறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க, லைக் போடுறாங்க, ஷேர் போடுறாங்கன்னும் போது அப்புறம் நிறைய பேருக்கு காட்டும். இது அவங்களுக்கு திரும்ப திரும்ப அவங்களுக்கு காட்டும்.
இதுக்கெல்லாம் நாளாகும். அப்போ இதுக்கெல்லாம் பொறுமை வேணும். என்னங்க பண்ணுறது, வருமானத்துக்கு காசு வேணும். அப்போ இதெல்லாம் விட்டுட்டு இதிலே ஒரு குழப்பம்னு நம்ம இருக்கவும் முடியாது. சரி பார்க்கலாம்டா, நம்ம யூடியூப்பை முழுசாக இறங்கலாம்னு சொல்லி இறங்கணும்னா அது ஒரு முட்டாள்தனம். ஆனாலும் அதை நான் பண்ணணும், அப்படின்னு சொல்லி நான் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம இருக்கிறது வெளிநாடு, அப்படிலாம் பண்ண முடியாது. இங்கே வேலைக்கு வந்திருக்கோம். அப்படிலாம் வந்துட்டு இவர் மணி என்ன இப்போ நான் வந்துட்டு லைவை கட் பண்ணல, எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதை கட் பண்ணி கட் பண்ணி விட்றேன். சரி ஓகே, அவர்கிட்ட நான் போய் பேசிட்டு அப்படியே தூங்குறேன். தூங்குனதான் காலைல எழுந்துச்சி வேலைக்கு போக முடியும். இவர் என்ன இப்படி கால் பண்ணிட்டே இருக்கிறாரு, கட் பண்ணி கட் பண்ணி விட்றேன், திரும்ப திரும்ப கால் பண்ணுறாரு. நான் கட் பண்ணி விட்றது தெரியலையாட்டுக்கு அவருக்கு. சரி ஓகே நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு.